முப்பது வயதை கடந்தும் திருமணமாகாமல் ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் உள்ளார்கள் படித்ததில் வலித்தது இதற்கு சொத்து மதிப்பே காரணம் அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை சொந்த வீடு அல்லது விவசாய தோட்டம் இரண்டு ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும் அவரே சென்னை பெங்களூர் அல்லது வெளிநாட்டில் வேலையில் இருக்க வேண்டும் வீட்டுக்கு ஒரே பையனா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் இதெல்லாம் இருந்தாலும் தோற்றத்தில் திரைப்பட நடிகர்கள் விஜய் அஜித் அவர்கள் போல் இருக்க வேண்டும் இதில் இப்போது என்ன பிரச்சனை என்றால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதால் திருமண வயதை கடந்தும் ஆணும் பெண்ணும் அதிகமாக இருப்பதுதான் சரி இதன் விளைவு என்ன என்று பார்ப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை ஒவ்வொரு கிராமத்திலும் பலருக்கு குறைந்தது ஐந்து முதல் பத்து குழந்தைகள் சர்வசாதாரணமாக பெற்றுக் கொண்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின் தொன்னூறு சதவிகித குடும்பத்தில் குறைந்தது இரண்டு குழந்தைகள் முதல் மூன்று குழந்தைகள் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றுக்குப் பின் ஒரே குழந்தைதான் இரண்டாயிரத்திற்குப் பின் ஒரு குழந்தைதான் என்பது எழுதப்படாத தீர்ப்பாக மாறிவிட்டது ஆனால் இரண்டாயிரத்து பத்துக்குப் பின் ஒரு குழந்தையாவது வேண்டும் இறைவா என்று போகாத கோவிலும் இல்லை பார்க்காத மருத்துவமும் இல்லை என்ற நிலையில் உள்ளோம் இதற்கு அறிவியல் ஆயிரம் காரணம் சொல்லலாம் ஆனால் முதல் காரணம் ஆரோக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை பெண்ணுக்கு பதினாறு ஆணுக்கு பத்தொன்பதில் திருமணம் உணவு ராகி கம்பு சோளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு மேல் பெண் பதினேழு ஆண் இருபத்தி உணவு அரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டுக்கு மேல் பெண் பதினெட்டு ஆணுக்கு இருபத்தி நாலு உணவு பட்டை தீட்டப்பட்ட அரிசி இரண்டாயிரத்திற்கு மேல் பெண் இருபத்தி ஐந்து ஆண் முப்பதுக்குள் உணவு துரித உணவு இரண்டாயிரத்தி பத்துக்கு மேல் உணவு மைதா மாவில் தயாரித்த உணவு வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம் தரம் குறைந்த எண்ணெய் என மனித இனம் நோய் மற்றும் மலட்டுத் தன்மையின் தாக்கத்தில் இருக்கிறோம் இந்நிலையில் இருபத்தி எட்டுக்கு மேல் முப்பத்தி ஐந்து வரையில் பெண்கள் அதிகளவில் இருக்கிறார்கள் ஆண்கள் முப்பது முதல் நாற்பது வயது வரை உள்ளார்கள் வசதிகள் வைத்து திருமணம் முடிக்கப்பட்டால் அது வியாபாரம் திருமணத்துக்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்தில் பணம் புகழ் பெற்ற மனிதர்கள் ஏராளம் முதலில் சொத்து சுகம் என வாழ்ந்து திருமணம் முடிந்து சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்கள் அதிகம் எனவே வரும் காலம் இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானம் செய்யாமல் நல்லதை மட்டும் நினைத்து மனங்கள் பிடித்தால் மனம் செய்யலாம் இதை வெறும் தகவலாக படித்துவிட்டு போக வேண்டாம் தயவு செய்து கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம் அதற்கு பணம் தேவைதான் ஆனால் பணத்தால் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது உள்ள மாப்பிள்ளையா பெண்ணா என கண்டறிந்து மனமுடியுங்கள் படித்ததில் மனதில் பதிந்தது அனைவருக்கும் பகிருங்கள் இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள் நன்றி